அந்த வள்ளியம்மை எப்படி முருகப்பெருமான காதலிக்கிறாங்களோ அதே மாதிரி நானும் ஒருத்தரை விரும்புறேன். என் மனசுல உள்ள ஆசைய ஏங்க பண்ணக்கூடாது?
நீ காதல் பண்றியா? அவன் யாரு? அவன் உக்காலி இல்ல, அவன் யாருன்னு கேக்குறேன்.
ஐயோ கடவுளே. என் மனசுல உள்ள ஆசை எப்படி தெரியுமா? நீங்க சொன்னா திட்டுவீங்க. அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, காதல்னா தவறான காதல் கிடையாது, அன்பு பண்ண இருந்த காதல்.
என்ன அப்புறம் எங்க அன்பு பண்பு எதுல நடந்திருக்கு?
காதல்னா என்னது?
காதல்னா என்ன?
அன்பு. அன்பை யாரை வேணா காதலிக்கிறான், தவறு கிடையாது.
நீ அன்பா அன்பா அப்படிதான் பாக்குற. யார் அன்பே வாங்கிறாத.
யாரைக்கிட்டே வாங்க விரும்பல. இருந்தாலும் என் மனசுல உள்ள காதல் எப்படி தெரியுமா? ஹலோ லைட் ஆயிக்கோ. ஹலோ ஹலோ ஹலோ. சிலு சிலு சிலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தாவா மாமனே. சிலு சிலு சிலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அத படிக்குது பருவத்து பாட்டு. வாய்க்காலும் மயிலும் சாட்சி மாமாவே நானே, ஓயாம ஒண்ணு எண்ணி துரும்பான மானே. படக்காலும் போகும் காத்தி நாள்தோறும் நானே, உனக்காக தூது விட்டு தினமாஞ்சி போனே. நீ காதல் ஆசை நோயாச்சு, பூங்காத்து இப்போ தீயாச்சு. மனநாள் வந்து கூட வேணும், பூ மாலை போட வேணும். சிலு சிலு சிலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அத படிக்குது பருவத்து பாட்டு. எங்கேயும் பொறுப்ப தேடி போகாதே மாமா, நான் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு மாமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் உன் வேலை, பன்னாட்டு போயா என்று விடமாட்டேயா. நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ பூசும் சோப்பு நான் தானே. பொதுவா அன்ப காட்டு மாமா பேசாம வாட்டலாமா. சிலு சிலு சிலுவென பக்க வர வர உருகுது நாத்து,
புது புது வரிகளை போட்டு
அது படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தாவா மாமனே. சிலு சிலு சிலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு.
சதிய காமி அப்படியே.
ஒட்டாடா ஒட்டாடா
ஒட்டடா ஒட்டடா
ஒட்டடா ஒட்டாடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனார அம்பத்தில, கண்டு உள்ள என் சங்குக்குள்ள, கண்டு உள்ள என் கக்கத்தில, இந்த கதைய எங்க சொல்ல, நான் இந்த கதைய எங்க சொல்ல.
ஏ ஒட்டடா ஒட்டடா கம்பத்தில ராஜா விட்டுட்டு போனான் எம்பத்தி.
கொல்லையில கொய்யா மர ராசா கொழுந்த நாறு வச்ச மரம்,
ஏ கொல்லையோர கொய்யா மர ராஜா குழந்த நாறு வச்ச மரம்
என் கொழுந்த நாறு வச்ச மரம், கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொய்யா காய்
கொய்யா காக்கே ஆசைப்பட்டு.
கொழுந்த நார வச்சுக்கிட்டேன், பொண்ணு கொழுந்த நார வச்சுக்கிட்டேன்.
ஏ ஒட்டடா ஒட்டடா
மச்சியோரம் மங்கா மர ராசா மாமனாரு வச்ச மரம்,
மாமனாரே உங்க மாமனாரே வச்ச மரம்.
மாங்காய் காய்க்கு சேன காய்க்கு ஆசைப்பட்டு மாமனார வச்சுக்கிட்டேன், பொண்ணு மாமனார வச்சுக்கிட்டேன்.
ஏ ஒட்டடா ஒட்டடா கம்பத்தில ராஜா விட்டுட்டு போனான் எம்பத்தி.
மூளையோரம் முருங்கா மர ராஜா மூத்த வர வச்ச மரம்,
ஏ மூளையோரா முருங்க மர ராஜா மூத்தாள் வச்ச மரம்
என் மூத்தவர் வச்ச மரம், முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு மூத்த காய்
ஆக்கி ஆசைப்பட்டு.
மூத்தவர வச்சுக்கிட்டேன், அந்த மூத்தவர வச்சுக்கிட்டேன்.
ஏ ஒட்டடா ஒட்டடா கம்பத்தில ராஜா விட்டுட்டு இந்தா.
போதும்பா.
ஏய் ஏய் இங்க இருந்தா பாக்க அழகா இருக்க, எங்கடா கொஞ்சம் அப்படி நின்று ஆடி வந்தா நல்லா இருக்க.
என்னங்க அங்கிட்டு வரவா?
ஆமாடி, ஒரு மாதிரி அவனை பார்த்தோட அப்படி இருக்குடி.
அடியா உங்களை பார்க்கமா? அந்த
அவனும் சம்பளம் வேணாம்ட்டேன். எனக்கு சம்பளமே வேணாம் தாத்தா.
அதான்
ஆல்ரவுண்டு மொட்டு.
எனக்கு வேணாம்.
எவ்வளவு வாடுபட்டு அடே எடுபட்டவளு.
நல்ல வேலைக்கு பீராவை கடிக்காம விட்டியா?
அதானே நல்ல வேலை அங்கே கிடைச்சதோட விட்டேன், வேற எங்கிட்டும் கடிக்காம. என்னத்த இந்த மிருதங்கக்காரன் இருக்கானே,
வெறி பிடிக்க வச்சுட்டியே.
பொம்பளை வந்தாலும் விட மாட்டேன், பொம்பளை மாதிரி வந்தாலும் விட மாட்டேன்.
இன்ன வரைக்கும் நல்லாத்தே வாச்சியான்.
என்னத்த சொல்றது? என்னத்தா நல்லா இருக்கணாத்தா? ஆ சூப்பராக இருக்கணா? இரு இருந்து என்ன செய்ய, இப்போதைக்கு இப்படித்தான் இருப்பேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பூரா பேக்குக்குள்ளே போகிற வேண்டிய இடத்துக்கு போயிரும். ஆ பொம்பளை இல்லை.
உன் கையில
சரி சரி விடு விடு விடு, கோவப்படாது. ஆனந்த ராஜா முத இருந்தேன், இப்போ ஆனந்த ராணியா மாறிட்டேன். ஆனால் அந்த நாடகத்தில் உங்களுக்கு பகுமானமாகத்தான் தெரியும். இந்த காசை வாங்குறதுக்கு நான் எவ்வளோ சிரமப்பட வேண்டியிருக்கு.
அப்படி என்ன சிரமப்படுறீங்க?
என்ன வேஷம்னாலும் போட்டுடலாம், இந்த பொம்பளை வேஷம் போடுறது ரொம்ப சிரமம். ஒரு பக்கெட்டு பந்தை வச்சா ஒரு பக்கெட்டு எவ்வுது, ரெண்டையும் சேர்ந்து ஒன்று ஓல முக்குனா நாலு கொக்கியும் பட்டார்னு பிடுங்குது. எவ்வளோ சிரமப்பட்டு வேதனைப்பட்டு. ஆமாம், இந்த வேதனைப்பட்டு நான் வந்தோம்னா இந்த மிருதங்கக்காரன் இங்கே வந்து என்னைய சென்னையாக்கி புடியான் போல.
இத்தனை பட்டா ஐயோ பார்த்துருந்து.
பத்து பைசாவுக்கு பிரயோசனம் இல்லை. அவன் கையிலுக்குள்ளே என்ன நடக்காது அங்கேயும் இருக்கு. ரெண்டு பேரும் கட்டி வச்சதே விளையாடணும். என்ன நான் கட்டி வச்ச கோட்டை சரிஞ்சு வச்சு எங்கே போகிறான்? எங்கே நூறு நாள் வேலைக்கு காலையில் வெள்ளனை போட்டா பிடிக்கணும் கிளம்பி போயிருச்சுங்களா? என்னத்தை சொல்ல அடியே தோழி, இந்த லைட்டை வேற இத்தனை பவரை போட்டு வச்சு நிற்க முடியலையேப்பா.
தோழிமா, என்ன அழகு, என்ன அழகு.
ஓடி ஆடி. என்ன அழகு, எத்தனை அழகு.
உண்மைக்கு நீ உன்னைய பார்க்கும் போது எனக்கு அம்புட்டு பொறாமையா இருக்கு தெரியுமா?
ஏடி அவகிட்ட கேட்பான், ஏத்தா நான் நல்லா இருக்கேனா இவன் நல்லா இருக்காளா?
என்னடி
நான் தானே?
நான் தான் சொன்னா ஒத்துக்கிறேன், நீ தாண்டி அழகுல உண்மைக்கு சிறந்தவ. சரி இருக்கட்டும், அப்பாட்ட போனியா?
உனக்கு லேசா எச்சி ஊரும் போலையே.
அப்பா கிட்ட போனியாடி? இங்க போறீங்க போனடி.
நோ அப்படி போயிடாதீங்க.
ஏன்
அடியே அவருக்கு லேசா சிவகங்கையா டோல்கட்டா.
சொல்லுடி?
அப்படி சொல்லக்கூடாது. களிமா
சொல்லுடி. சரி, அப்பா கிட்ட போனியா?
போனேன்.
என்ன சொன்னாரு?
அப்பா முந்தி மாதிரி இல்லடி.
ஏன் நீ சலிப்பா சொல்ற?
முந்தியெல்லாம் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் கொடுத்துட்டு இது பண்ணிட்டு போவாரு.
எது பண்ணிட்டு ஏன்டி அழுகுற இப்ப?
இப்போலாம் வெறும் ஒரு ரூபா விக்ஸ் மிட்டாய் வாங்கி கொடுத்துட்டு விதியத்தை போய் போயிடுறாங்க.
சரி, நீ போக வேணா, இருக்கட்டும். அப்பா போய் கண்ணு கருத்துமா போய் காட்டுக்குள்ள போய் காவல காக்க சொல்லியிருக்கா இல்ல?
ஆ.
நாம வந்துட்டோம்.
ஆமாடி.
இந்த இடத்தினுடைய தலைவி அம்மாவை கூப்பிட்டு விஷயத்த சொல்லணும்ல.
அம்மா ஆ. ஆமாடி,
அம்மா கிட்ட தப்பா தவறா பேசக்கூடாது.
பேசவே மாட்டேன்.
அப்படி பேசுறேன்னு வச்சுக்கோயேன், உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க.
ம் ஆமாம், பெரிய இங்கே அரசாங்க வேலை வச்சு நடத்துகிற.
அப்படி சொல்லக்கூடாதுடி. கலெக்டர் வேலை பார்க்கறது கூட இவ்வளவு சம்பளம் வாங்குவாங்களா?
ஒன்றுக்கு நாலு லைட்டில் உள்ள வெக்கையில் உள்ள வச்ச துண்டுக்கும் பந்துக்கும் வேக்காடு எனக்கு தாண்டி தெரியும். அவி ரவி
ஆஹ் வேகத்தான் செய்யும். சரி இருக்கட்டும், அம்மா வர மாதிரி கூப்பிட்டுருமா?
ஆமா கூப்பிடுமா.
அம்மா
அம்மா வாங்கம்மா.
நல்லா இருமா, நல்லா இருக்கியாம்மா?
அம்மா வணக்கம்.
நல்லா இருக்கேம்மா.
ரொம்ப சிரமப்படுற, ஏன் அப்படி சிரமப்பட்டு ஏன் இந்த வேஷத்தை போடுறீங்க?
ஏம்மா கேட்குறீங்க? விடமா
பொம்பளை வேஷம் போட்டால் வந்து காமெடி கிடைச்சதா பொம்பளை வேஷம் போட்டு என்னென்ன பேசி அப்புறம் பொம்பளை வேஷம் போட்டு சிரமம் ஏன் சிரமப்பட்டு போடுறோம் அந்த வேஷத்தை?
அது போட்டிருக்கு எனக்கு தானே தெரியும்.
அண்ணனா வந்து நில்லு, அப்புறம் என்ன விடு. பொம்பளை வேஷம் போட்டால் நாலு பேர் பார்ப்பாங்கன்னு தானே போடுறீங்க.
அண்ணனை வந்து நின்றோம்னா ஊரில் ஏற்றுக்கிற மாட்டேன்.
அப்புறம் அப்புறம் என்ன பொம்பளை வேஷம் போட்டு பொம்பளை பூரா கேவலப்படுத்துறீங்க. அப்புறம் எங்கேயும் இந்த வேஷம் என்ன கஷ்டப்படுறான்? பத்து நிமிஷம் போடுற உனக்கே எவ்வளோ இருந்தால் பத்து மாதம் பூரா சேலை கட்டிருக்கும், எவ்வளோ எவ்வளோ இருக்கும்?
ஏன் அது இயற்கைக்கு செயற்கைக்கு வித்தியாசம் இருக்கலாமா?
அப்பா காவல் போய் சொல்லியிருக்காரு. அம்மா காவல் சிறந்த காவல், அதை விட சிறந்த காவல் தமிழ்நாட்டின் காவல்துறை, அதை விட சிறந்த காவல் ராணுவ காவல், அதை விட சிறந்த காவல் நமக்கெல்லாம் பக்கா மேலமாக அற்புதமான இசை காவல், அதை விட அற்புதமான ஒலிபெருக்கி காவல், மிக மிக சிறந்த ஒலிபெருக்கி காவல், அதை விட அற்புதமான ரசிகர்கள் காவல்.
ஆமாங்கம்மா. ஆமா. ஆமா. ஆ. ஆமாங்கம்மா. கண்டிப்பா.
போதும் எங்களுக்கு, சரிங்களா? நல்ல ஒலிபெருக்கி, ஒலிபெருக்கினால தான் நாளைக்கு போய் தொழில் பண்ண முடியல, பண்ண முடியாது.
ஆமாங்கம்மா. ஆமா.
அதனால குறிஞ்சி காவல் குளமா, குறிஞ்சியில பூ மலர்ந்தாள் எப்படின்னு சொல்லுமா?
ம் போவோம்மா. ஆ. ஆமாங்கம்மா.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து கொழுங்குதடி தன்னாலே, குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குறுகுறுத்த வண்டிரண்டே பறக்குதடி முன்னாலே, தான தனா தன தந்தன தீனா தனதான தனா தன தந்தன தீனா, குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே,
குரு குருத்த கண்ணிரண்டு பறக்குதடி தன்னாலே தன்னான தனா தன தன தந்தினா தனதான தனா தன தன தந்தினா.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, விளைந்து வந்த சங்கநாதம் முழங்குதடி மலையிலே,
துள்ளுதடி மலையிலே அங்கு விளக்கு துளகுதடி மலையிலே.
பால் மணக்குது பழ மணக்குது பறவை கூடும் இடத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடு வதிரை குணத்திலே. பால் மணக்குது பழ மணக்குது பறவை கூடும் வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடு வதிரை குணத்திலே. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
தன தன தனினா தன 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 தனினா.
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மயில் நிலத்திலே, வேல் இருக்குது வில் இருக்குது வஞ்சியர்கள் முகத்திலே.
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே.
வேல் இருக்குது வில் இருக்குது வஞ்சியர்கள் முகத்திலே. பச்சை மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனசிலே. பச்சை மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனசிலே.
குறிஞ்சியிலே
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. தானதனா
பன்னிரண்டு
பறக்குதடி முன்னாலே. தானதனா தனதனதீனா தனதானதனா தனதனதீனா. இந்த பக்கம் வந்து எதுக்கு ஆடுற?
அம்மா.
அங்கே ஆடு, அது உனக்கு ஒதுக்கப்பட்ட இடம்.
சரிங்கம்மா. ஆ சரிங்கம்மா.
இங்க வந்து அண்ணா இதாடி வாயில் அடிச்சுன்னா என்ன பண்றது?
சரிங்கம்மா.
செருப்பு போட்டு ஆடுறது, காலில் மிதிக்கிறது, என்ன என்ன சொல்லிட்டீங்க, இது பண்ணிட்டீங்க.
நீங்க சொல்லிட்டீங்க, இனிமேல் உங்க பக்கம் வந்தீங்கன்னா என்னன்னு கேளுங்க.
உங்களுக்கு தெரியாது ஒண்ணுமே, பாவம் ஒண்ணுமே தெரியாது உங்களுக்கு.
சரிங்கம்மா.
புதுசா வந்திருக்கீங்க இன்னைக்கு தான் நாடகத்துக்கு.
இல்லைங்கம்மா.
ஆமா, நீங்க எப்படி எப்படி போய் எல்லாரும் எனக்கு தெரியும்.
சரிங்கம்மா. ஏம்மா அப்படி சொல்றீங்க?
சரியா? என்ன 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 பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க எல்லாம் எனக்கு தெரியும்.
ஆமா நோ.
இல்லாட்டினா பதினெட்டு வருஷத்துல ஓட்ட முடியாது. சரிங்களா?
சரிங்கம்மா.
எல்லாரும் காலையும் அளந்து வச்சிருக்கேன் நான். பறைய விரட்டுவோமா?
சரிங்கம்மா. ஆமாங்கம்மா.
அப்படியே மெதுவா ஆடணும். சரியா? அந்த மைக் ஆடி கீழே ஒரு மாதிரி ஆடக்கூடாது.
சரிங்கம்மா. சரிங்க.
ஏ மாமனுக்கு ஏங்கி மானா மத்தையம் கொட்டுதடி, இந்த மல்லிகைப்பூ மாமன் கிட்ட மல்லுக்கு நிக்கிதடி.
ஏ சாமி கிட்ட.
செய்தி சொல்லி சாதிக்க சொல்லுங்கடி. ஆசோ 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 so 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 so. மருத அழகரோ மாம.
சொக்கலோ வள்ளி மயில கையில் எடுத்து வடிவேல கையில் புடிச்சு புள்ளி மயில் மேல் வந்த முருகனா.
நமதே அதுக்குத்தான், அட நமதே அதுக்குத்தான்.
சோ.
So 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 so.
ஆளே.
ஆட்டோ போட்டு.